இப்படியும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையில் ஏற்பட்ட டித்வா புயலின் காரணமாக ஒரு சம்பவம் ஒன்று இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. அதாவது சேருவில மாவிலாறு பகுதியில் உள்ள ஒரு பிரதேசத்தில் வந்து டித்வா புயலில் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து வீட்டுக்கு மேலே நின்றிருக்கணும் வெள்ளத்தின் போது. அப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கிருந்து வந்து மீட்பு குழு வந்து அவர்களை மீட்டு கொண்டு போயிருக்கின்றது. அப்போ அவர்கள் தங்களுடன் தங்களுடைய ஒரு பேக் கொண்டு வச்சுருக்காங்க. அந்த பேக்குக்குள்ள வந்து தங்களுடைய விலை மதிப்பற்ற பொருட்கள் மற்றும் அந்த தங்களுடைய சொத்துக்கள் மற்ற அதுக்குரிய முக்கியமான ஆவணங்கள், பணங்கள் என்பனத்தை தங்களோட கையில் வச்சிருந்தார்கள். ஆனால் அந்த மீட்புக்குழு மீட்கின்ற பொழுது அந்த பை வந்து தவற விடப்பட்டிருக்கின்றது. ஆஹா, இதுதான் இப்போ நடந்த ட்விஸ்ட். என்னென்னு சொன்னால், அந்த தவற விடப்பட்ட அந்த பையை வந்து அந்த பகுதியில் வசிக்கின்ற சுஜித் என்பவர் வந்து எடுத்து அதே குடும்பத்திடம் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். அதுக்கு.